Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. நம்ம இன்னைக்கு பேச போகிறது பெரிய நெல்லிக்காவை பற்றி, ஆம்லாவை பற்றி. இப்போ ஆம்லா டெய்லி சாப்பிட்றதா இருந்தால் எப்படி சாப்பிடணும் அதை பற்றி பேச போகிறோம். என்ன ஆம்லாவோட நியூட்ரியன்ஸ், அது எவ்வளோ ஹெல்த்தி, இது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ ஆம்லாவில் நம்மளுக்கு விட்டமின் சி சத்து இருக்குது, ஆப்பிளை விட ஒம்பது மடங்கு இருக்குது, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆம்லாவில் வந்து சிறிய அளவு நார் சத்து இருக்குது, இதனால இது கான்ஸ்டிபேஷனை ப்ரிவெண்ட் பண்ணுது. இதில் பொட்டாசியம் சத்து இருக்குது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த விட்டமின் சி சத்து இருக்கிறதுனால இதுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ், அதனால இது வந்து இருதய நோயை ப்ரிவெண்ட் பண்ணுது. பட் இதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே இந்த வாத்த பித்த கஃபில் ஏதோ ஒரு தோஷம் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால தான் நம்ம உடம்புக்குள்ளே வர வியாதிகள்லாம் ஜாஸ்தியாகுது. இது வந்து அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் மேலே நிறைய ஆன்டி டயபெட்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்குது. பட் அதுக்குன்னு மருந்தை விட்டுட்டு ஆம்லா சாப்பிட வேண்டாம். இனிஷியல் ஸ்டேஜஸில் நீங்கள் ஒரு வைத்தியாவை பார்த்து அவங்களோட ஹெர்பல் மெடிசன்ஸ் வித் ஆம்லா சாப்பிட்லாம். அதே மாதிரி அயர்ன் அனீமியா கம்மியாக இருக்கிறவங்க இவங்க அயர்ன் டேப்லெட் எடுக்கிறம்போது இல்லை அயர்ன் ரிச் ஃபுட்ஸ் எடுக்கிறம்போது அதோட கூட இந்த நெல்லிக்காவை சாப்பிட்டா இந்த அயர்ன் அப்சார்ப்ஷனே பெட்டர் ஆகும். ஸோ இதுலெல்லாம் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆம்லா சூப்பர் ஃபுட்டுங்க, ரொம்ப நல்லதுங்க, நாங்கள் டெய்லி சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆம்லாவை பச்சையாக ராவாக நம்ம வாங்கினோன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா கூட ரெண்டு மூணு நாளைக்கு தான் இருக்கும். இப்போ உங்கள் கிட்ட உங்கள் நேபர்ஹுட்டில் இல்லை உங்கள் வீட்லேயே ஒரு மரம் இருக்குன்னா அது சீசனில் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். பட் ஒரு ஆம்லாவில், அதாவது ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆம்லாவில், அது கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ஆம்லா சைஸை பொறுத்து இருக்குது. இதில் உங்களுக்கு சிக்ஸ்டி, அதாவது சிக்ஸ் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ் வந்து four hundred to six hundred milligram vitamin C இருக்குது. நம்மளுக்கு ஒரு நாளைக்கு தேவை அறுபது மில்லிகிராம் தான். ஆம்லா நல்லதுங்க, ஆனால் அதை பச்சையாக நம்ம அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டா நம்ம பல்லோட enamel எப்படி இருக்குது, அது கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ டெய்லி ஆம்லா சாப்பிட்றவங்க பெட்டர் வே ஆஃப் ஈட்டிங் வந்து வாரத்தில் ஒரு தடவை வேணால் அது ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி சாப்பிடலாம், இல்லைன்னா steam பண்ணி சாப்பிடுங்க. நம்ம எப்படி இட்லியை வேட்டில் வச்சு வெறும் steam பண்ணி அது டைரெக்டாக தண்ணியில் படாது. இதில் சிறிய அளவு தான் விட்டமின் சி போகும், பட் அதில் நிறைய விட்டமின் சி இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை.
இல்லை ட்ரெடிஷ்னல் மெத்தட் பார்த்திங்கன்னா இதை தண்ணியில் நல்லா கொதிக்க விட்ட தண்ணியில் உப்பு போட்டு அந்த ஆம்லாவை போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு இதை ஒரு ஒன் டூ மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு அப்படியே அந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு இதை ஆறின அப்புறம் இந்த ஆம்லா எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க. இதில் கொஞ்சம் ஜாஸ்தி விட்டமின் சி டெஃபினட்டாக அந்த தண்ணி வழியாக போயிடும். அந்த தண்ணியை நம்ம மோரில் ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க. அப்போ அது வந்து ஹைப்பர் டென்ஷன் இல்லை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க கூட அதை சாப்பிட்லாம். ஆனால் அந்த மஞ்சள் பொடியும் அந்த தண்ணியில் கொதிச்சதுனால ப்ராப்ளம் இல்லை. பட் ஆம்லா டெஃபினட்டாக சிறிய அளவு அந்த விட்டமின் சி தண்ணியில் போகிறதுனால குறவாக இருக்கும். பட் இதில் நிறைய இருக்கிறதுனால அது ப்ராப்ளம் இல்லை. ஸோ டெய்லி ஆம்லா சாப்பிட போகிறீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ஃப்ரெஷ்ஷாக எடுங்க, அதான் பச்சையாக. மற்ற நாள் இதர் வேட்டில் வச்சு எடுங்க, இல்லை பாயில் பண்ணி வைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி பண்ணி கூட எடுத்துக்கலாம். இதில் ஒன்றும் ப்ராப்ளம்ஸ் இல்லை. பச்சையாக எடுத்தால் தான் ஃபுல் நியூட்ரியன்ஸ் வருது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஃபுல் நியூட்ரியன்ஸ் வருது, ஆனால் அது வந்து நம்ம பல்ல இல்லை acidity இருக்கிறவங்கள ப்ராப்ளம் க்ரியேட் கூடிய வாய்ப்பு இருக்குது. Thank you viewers. Please like, share and subscribe our channel.